அந்தமாய் அருணியாகி அரியமா பொருளவாகி தொண்டர்கள் குருவுமாகி புகழறி தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என் அருள் ஈசனான துறன் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கைலை செல்வன் அணிநெற்றி நெற்றி தன்னைக் காக்க தாதவை கடப்பந்தாரன் தானிரு ஒரு காக்க சோதியாம் தனிகை ஈசன் புரிசிலா உயைக் காக்க நாதனாம் ேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முறுகவேல் காக்க நாற்பல் மூடும் நற்குமரும் காக்க புரிசொரு கதுப்பை யானை புண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரிதன்மை சிறு சுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாவுலேயன் எனது கந்தரத்தை காக்க பேசுரு தோல்விழாவும் திருமகள் மருதன் காக்க ஆசிலா மார்வை ஈராறு ஆயுதம் காக்க எந்த ஏசிலா முழங்கை தன்னை எயிர் குறிஞ்சி கோன் காக்க உரிமையாய் தன்னை உமையில மதலை காக்க தருவ ஏரிடவே என் கைத்தளத்தை மா முருகன் காக்க புறங்கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத்தும் புறங்கு நாள் காக்க பின் முருகை சே காக்க ஊன்முறை வயிற்றை மஞ்சை ஊர்தியோன் காக்க ஒம்பு தோல்நீர் சுரேசன் உண்டு சூனை காக்க உய ஆணினை அங்கிகரி நந்தனன் காக்க பீஜ ஆணியை கந்தன் காக்க அருமுகன் குபத்தை காக்க இன்றாத எடுப்பை ஏழுக்கு இறைவனார் காக்க காக்க அஞ்சவனம் ஓரிரண்டும் அரண்மகன் காக்க காக்க உஞ்சிடு பொருட் பாங்கேயன் உலரடி தொடையை காக்க செஞ்சர நேச ஆசான் திமுழுவன் தொடையை காக்க ஏழக தேவன் என்றால் இரு முழங்காலும் காக்க சீருடை கணிக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடிரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயொரு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க பையொரு பழனிநாதபரன் அதங்காலை காக்க மெய்யுடன் ஒண்டும் ஆதி விமல சண்முகம் காக்க தெய்வநாயக விசாதன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒளிய உரத்த சத்தத்தோடு வருதப் பிரேதம் பலிகள் ராத்ததத்தை பலகனக்கு எதையானாலும் காக்கெடுபர் செய்யும் சூன்யம் வலியுள்ள மந்திர தந்திரம் வருத்திடாது ஐலேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு வேல் சூழல்கள் தாங்கிய தண்டம் தடி பரசு ஈட்டி ஆகி பாங்குரை ஆயுதங்கள் தகவரின் மேலே தீந்து செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க அவ்வியமுலர் ஊணுன் அசடர் பே அரக்கர் புல்லர் செவர்கள் எவரானாலும் புடமுடன் என மக்கட்ட தவ்யே வருவாராயின் சராசரமெல்லாம் புறக்கும் சூர சூரசன் கையையில் காக்க காக்க கடிமிட பாந்தல் சிங்கம் கரடி மாய் புளி மாயானை கோணாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடைமுறை எதனாலேயும் மானிடர் பட்டிடாமல் சடுநீல் வடிவேல் காக்க சாணவி நுழைவேல் காக்க நகரமே போல் பழியை மாணவேல் காக்க வண்ப சிகரித்தேன் நண்டுக்காலி செய்ய நோர் ஆழத் தள்ளி மதமுடையில் ஓன்றி பூரா மலிவண்டு புளியின் பூச்சி உலவிசை உடையார் எப்போர் உருளாறு அயில்வேல் காக்க சலத்து நோய் வன்மீனர் கண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுங்குவர் தரத்தே உள்ள குளத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வளவேளை பதத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க நமனியம் பரியன் கைவேல் நவக்கிரக கோல் காக்க சுமவி நோய்கள் தந்த சூளை ஆக்ராண ரோகம் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் என அணியாமலே பன்னிரு புயல் சயவேல் காக்க தமிழகத்தடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுரவி பொருந்தி குண்ணும் குடல் வழி காசம் நிம்ரணா விருத்தும் வெட்டை நீர்பிற மேகமெல்லாம் என்னை அடையாமலே குன்றிருந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பிட்ட எரிவு மனோ சுரங்கள் கை கால் முனைக்கவே குறைக்கும் குஷ்டம் மூல வெண்முலை தீமந்தம் சனத்திலே கொள்ளும் சன்னி சாலம் என்பறும் நின்ற புலிகுளம் என ஆளாமல் பொருள் சக்தி வடியேறி காக்க ோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் நீ சோழவே செய்யும் மூளைச்சூடு சூடு நிலைத்து உடற்றி விக்கல் அறுதி நோய் அந்த வாதங்கள் சூளை எதையும் என்னிடத்து எய்தாமல் நம்புறான் திணிவேல் காக்க நமைப்புறு பிறந்து வீக்கம் மணிவிடு பாண்டு சோகம் அமர்த்திடு கருமை எண்ணெய் ஆகுபல் தொழுநோய் கக்கள் இணைப்பு முன் உருவளிப்போடு எழுபுடை பலந்தராதி இமைப்போடே எண்ணெய் நீதாமல் அருந்தேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடைந்தே பிடிக்க கல்லினுள் வடிய நீஞ்சம் காட்டியை உருட்டி நோக்கி எல்லினுள் கரிய மீனி எமபடர் வரி நுண்மின்னு ஒல்லையில் தாரவாறு ஓம் மண்ணிலும் மத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதம் தண்ணீரை ஜலத்தின் மீதம் சாரிசை ஓட்டி மீதம் பின்னிலும் பிளத்தினுள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருளார் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க எவரமே போல் சூழ வேண்டும் மரும்புயன் வேல் காக்க அவரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க சவரமோடு ஆறு மாணோன் தன்கைவேள் நடுவில் காக்க சீரனின் தேவமொழி துகையல் கிமியில் காக்க ரஞ்சிதமொழி தேவாலய நாயகன் வள்ளிபங்கல் செங்கையல் கிழக்கில் திடமுடன் காக்க அங்கு விஞ்சிடு திசையில் ஞான வீரமேல் காக்க தெற்கில் எந்திரா கதிர்காமிட்டோம் இதனுடைய கரவேல் காக்க நகரமே போல் காலிங்கன் அழுந்தல் நெளிய நின்று தவரமத்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனே நிருதிக்கு நிலை காக்க மேற்கில் இவளையில் காக்க வாயுனில் குடம் கதிரியேல் காக்க வடதிசை தண்ணில் ஈசன் மகன் அருள் திரியல் காக்க உடையுடை ஈசன் பிக்கில் வேத மேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஆண்டு நவிழ்கையில் கீழ் கிடக்கையில் பொண்ணுமாற்றம் திரித்துளைத்துளவே காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயம் முப்பையனார் கைவேல் வழங்கினல் ஊனும் போதும் நாய் விளையாட்டின் போதும் பழங்குரர் போட்டும் பாதம் டக்கும்ோடும் செல் குணத்தோடே காக்க பிடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏரிடு வயோதிகத்தில் வளரறுமுகச் சிவந்தான் வந்தனை காக்க காக்க ஒளியு காலை முன்னில் சிவசாமி காக்க காக்குடைய பிற்பகைக்கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகைக்கு ஒரே முன்னிராவில் காக்க திரளுடைய சோற்பகைத்து திகழ் பின்னிராவில் காக்க மறைவு சேர்த்தால் சிலம்பன் மது தண்ணில் காக்க மறைத்து கோகன் கோன் மாறாது காக்க காக்க இனமனத் தொண்டரோடும் இணைக்கிட செட்டி காக்க தமிழியின் கூட்டம் தண்ணில் சரவண பவனார் காக்க மணி அனுபூதி சொன்ன இப்போடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்து இத்தை கனியூடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்து இந்த கடைசி வரிதான் ரொம்ப முக்கியமானது இது மொத்தம் சன்ன